வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு மற்றும் உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொதுப்பணிகள், கட்டிடப் பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 5 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது வங்கக்கடலில், அதாவது சுமத்ரா தீவு அருகே உருவான காற்று சுழற்சி தென்கிழக்கு வங்கக்கடற் பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறது. இந்த காற்று சுழற்சி சுமார், உதாரணத்திற்கு காற்று சுழற்சியோட மையம் தமிழ்நாட்டின் கரையிலிருந்து, குறிப்பாக டெல்டா மாவட்ட கரையிலிருந்து முதல் நாள் மழைப்பொழிவை 9ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடிய டெல்டா மாவட்ட கரையிலிருந்து 1450 கிலோமீட்டர் தொலைவிலே அது நிலை கொண்டிருக்கிறது. அது 450 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் தான் நெருங்கி வரும். 1000 கிலோமீட்டர் நெருக்கமாக நகர்ந்து வந்து அந்த நெருக்கத்திற்கு வரும் பொழுது வரக்கூடிய 9ஆம் தேதி டெல்டாவின் தெற்கு பகுதியில் மழைப்பொழிவை தொடக்கும். டெல்டாவின் கடலோர பகுதிகளிலையும் டெல்டாவின் கடலோரம் 9ஆம் தேதி தொடக்கும் மழை 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி. இதுல குறிப்பாக 10, 11 ரெண்டு நாளும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல டெல்டா கடலோரம், தென்கடலோரம் நல்ல மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை கொடுக்கும். சுமார் ஒரு 6-7 சென்டிமீட்டர் வரைக்கும் ஓரிரு இடங்களில் கொடுக்கலாம், ஓரிரு இடங்களில் கொடுக்கலாம். பிற பகுதிகளில் மிதமான முதல் சற்று கனமழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் வரைக்கும் மழை எட்டி பிடிக்கும் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு, அதாவது கர்நாடக எல்லையோரம் தான் உச்சபட்ச எட்டி பிடிக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடிய தொலைவு. அடுத்தது நீலகிரிக்கும் அதே போலதான். நீலகிரி, கிருஷ்ணகிரி ரெண்டு கிரி கிரி இந்த ரெண்டு மாவட்டங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு எட்டி பிடிக்கும். ஏன்னா இருக்குமிடம் தமிழ்நாட்டின் கரையிலிருந்து 450 கிலோமீட்டர் வரைக்கும் தான் வரும். 400 கிலோமீட்டர் வந்தால் கூட அதோட தீவிரத்தன்மையை பொறுத்து காற்று குவிதலை, அதோட தீவிரத்தன்மையை பொறுத்து தான் காற்று குவிதலை எந்த அளவிற்கு உள்ளே ஏற்றி கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆகவே கண்டிப்பாக வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். வரக்கூடிய 10, 11, 12 தேதிகளிலே கிருஷ்ணகிரி, நீலகிரி வரைக்கும் கூட மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் உள் மாவட்டங்களிலே தென்கிழக்கே வர வர இலங்கையை ஒட்டிய தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் 10, 11, 12ஆம் தேதி. ஆக இதை கவனத்தில் கொண்டு, இதை நினைவில் கொண்டு அறுவடை விவசாயிகள் முதிர்ந்த நெல் தானியங்களை, அதாவது 10, 11, 12 தேதிகளிலே அறுவடை வைக்கலாம் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அறுவடை விவசாயிகளும், பொங்கல் நாளில் அறுவடை வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய அறுவடை விவசாயிகளும் முடிந்தால், முதிர்ந்திருந்தால் வரக்கூடிய 7, 8 தேதிகளுக்குள் அறுவடை செய்து முடிக்க கேட்டுக்கொள்கிறேன். 10ஆம் தேதி கண்டிப்பாக மழைப்பொழிவு வரும். ஆனால் பாதிக்கும் மழைப்பொழிவு அல்ல, நனைக்கும் மழைப்பொழிவு.
அந்த மழை பொழிவில் கிழக்கிலிருந்து லேசான ஒரு காற்றுடன் லேசான மழை இருக்கும். காற்று என்றால் புயல் காற்றல்ல. கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பும் கடந்த 30ஆம் தேதி 31ஆம் தேதி பெய்த மழை பொழிவு போல் கிழக்கு காற்றுடன் அந்த மழை பொழிவு இருக்கும் என்பதனால அந்த காற்றில் லேசான ஒரு சாரல் ஒரு காற்று இருக்கும். அந்த காற்று முதிர்ந்த நெல் தானியங்களை அது லேசாக சாய்ப்பதற்கோ அல்லது மழைத்துளி பெரிதாக விழும் என்ற அந்த நேரத்தில் மழைத்துளியும் கொஞ்சம் பெரிதாக விழும். பெரிய மழைத்துளி கொஞ்ச நேரம் பெய்தாலும் அது பெரிய மழைத்துளி மழையாக இருக்கும். தூறல் சாரல் பெய்தால் கூட அந்த இடத்துல பெரும் பெரும் துளி மழை துளியாக இருக்கும். அப்பொழுது அந்த அறுவடை தானியங்களுக்கு சில நேரங்களிலே பாதிப்பை ஏற்படுத்தலாம். இவையெல்லாம் அச்சப்படாமல் பீதியடையாமல் கவனத்தில் கொண்டு முடிந்தால் முதிர்ந்த நெல் தானியங்களை 8, 9 தேதிக்குள் அறுவடை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். பிற மாவட்டங்களுக்கு 10ஆம் தேதியாக இருந்தாலும் டெல்டா மாவட்டங்களில் தூறல் நனைக்கும் மழை 9ஆம் தேதியே வந்துவிடும். 9 என்றால் 11 என்றோம், 10 என்றால் 12ஆம் தேதி வரை என்றோம் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம், நினைவில் கொள்ள வேண்டும். ஆக 10, 11, 12 3 நாளும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. ஆக நீங்கள் இந்த நாட்களை தவிர்த்து பிற நாட்களில் அறுவடையோ பூச்சி விரட்டு அடித்தலோ எல்லா பணியுமே செய்யலாம். உலர்த்துதல், செங்கல் சூளை பணி எல்லாமே. ஆனால் பகலிலே இதமான வெயிலும் கொஞ்சம் சூடாக வெயில் கொடுத்தால் கூட அது சில மணி நேரங்களோட அந்த வெயில் போயிடும். ஆனால் மாலையும் அதிகாலையும் குளிர் வானிலை நிலவும். நள்ளிரவு அதிகாலையில் கடும் குளிர் இருக்கும். இந்த 29ஆம் தேதி, சரி மன்னிக்கவும், 9ஆம் தேதி இந்த நிகழ்வு நெருங்கும் நாட்களிலே மழையை கொடுக்கக்கூடிய நேரத்தில் கூட குளிர் கூடுதலாகத்தான் இருக்கும். எந்த ஒரு நிகழ்வும் நெருங்கும் பொழுது வடகிழக்கு, கிழக்கு மற்றும் வடக்கு குளிர்காற்றை தான் முதல்ல கொண்டு வந்து ஏற்றும். நிகழ்வு சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய காற்றை எடுக்கும் பொழுது வடக்கிலிருந்து காற்று வந்தால் குளிர்காற்று, வடகிழக்கிலிருந்து வந்தாலும் குளிர்காற்று, மியான்மர் பகுதியிலிருந்து வந்தாலும் குளிர்காற்று தான். ஆக அது வடதுருவ குளிர்காற்று வேற, ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கும். அந்த குளிர் இருக்கும். அந்த குளிர் வந்து குழந்தைகளுக்கு கொஞ்சம் அந்த இது கொடுக்கும், அந்த அசௌகரியத்தை, திடீர் வானிலை மாற்றத்தை கொடுக்கும் பொழுது ஜலி, ஜுரம் போன்றவையெல்லாம் ஏற்படுத்தும். தற்பொழுது வரக்கூடிய குளிர்காற்று வட துருவ குளிர்காற்றாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சீனாவிலிருந்து சீனா வழியாக வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக வரக்கூடிய இந்த 9ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழைப்பொழிவை கொண்டு வரக்கூடிய அந்த காற்று குளிர்காற்று வடதுருவ குளிர்காற்று. குளிர் மிகுதியாகத்தான் இருக்கும். ஆனால் குளிர் வந்தால் மழை இருக்காது என்று நினைக்கக்கூடாது. தமிழ்நாட்டின் தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பத்தை பெற்று குளிர்காற்று மழையாக மாறும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக 10, 11, 12 மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடை விவசாயிகள் திட்டமிட்டு அறுவடை செய்திட வேண்டும். பிற விவசாயிகளுக்கும் எடுத்து கூற வேண்டும். நீங்களாக வானிலை அறிக்கை சொல்லி அறுவடை செய்துங்கள் என்று சொல்லி ஏதேனும் சொல்லி குழப்பி விட வேண்டாம். வானிலையை அறிந்து விவசாயம் செய்ய வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க கேட்டுக்கொள்ளுங்கள். காரணம், வானிலை மாறிக்கொண்டே இருக்கும். அப்டேட்ஸ் பார்த்து அறுவடை செய்ய வேண்டும். ஆகவே நீங்கள் வானிலை அறிக்கை சொல்லாமல் அப்படி என்றால் புரிதலுடன் சொல்லும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமானால் அந்த அந்த புரிதலுடன் சொல்லும் வாய்ப்பு இருந்தால் சொல்ல வேண்டும். மீண்டும் அவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் மாறுதலை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அதுதான் பிரச்சனை. வானிலை அப்டேட்ஸ் பார்த்து அறுவடை செய்ய திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். வரக்கூடிய பொங்கல் நாளிலும் மழை இருக்கிறது, மாட்டு பொங்கல் நாளிலும் மழை இருக்கிறது என்பதை புரிதல் வேண்டும். அதற்கு பிறகு ஒரு இடைவெளி கொடுத்தாலும் குளிரும் மழையும் சாரலும் தூறலும் குழப்பமான வானிலையும் தான் பொங்கலிலே இருக்கும். பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு சற்று வலிமையாக தெரிகிறது, கனமழை வாய்ப்பு தெரிகிறது. அதாவது 19, 20, 21, 22, 23 தேதிகளிலே அது நல்ல மழைப்பொழிவை தரும். ஆகவே இப்படி மழையும் பனியும் குளிரும் லேசான வெயிலும் என்று மாறி மாறி வானிலையை கொடுத்து கொண்டிருக்கும் என்பதனால என்றைக்கு இடைவெளி, என்றைக்கு அறுவடை செய்யலாம், என்றைக்கு மழை, என்றைக்கு காற்று, என்றைக்கு குளிர், என்றைக்கு வெயில், இவையெல்லாம் வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட அறுவடைக்கு, அதாவது அறுவடை தானியங்களை துல்லியமாக சேதமின்றி மீட்டெடுக்கவும், கால்நடைகளுக்கு தேவையான வைக்கோல் போன்றவற்றை மீட்டெடுக்கவும், பிற தானியங்கள் மக்காச்சோளம் மற்றும் பிற தானியங்களையும் வரக்கூடிய 10, 11, 12 மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் இருக்கவும் கேட்டுக்கொள்கிறேன். முன்னெச்சரிக்கைன்னா அறுவடை தானியங்களை பாதுகாத்தலில் முன்னெச்சரிக்கை என்பதற்கான அறிக்கை. அடுத்தது தை மாதம் முழுவதுமே இப்படி குழப்பமான வானிலை தான். குடியரசு தினம், குடியரசு தினத்துக்கு பின் கூட ஜனவரி இறுதியில் கூட மழை வாய்ப்புகள் இருக்கிறது. பிப்ரவரி 15 வரை கூட நிகழ்வுகள் இருக்கிறது. ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் பிப்ரவரி 15 வரை மழை வாய்ப்பை கொடுக்கலாம். இன்னும் கோடையிலும் மழை இருக்கிறது என்று அறிவித்திருக்கிறோம். அது தொடர்பான விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து, அதாவது இது வந்து எல்லோருக்குமே பொருந்தும். உப்பள பணிகளுக்கும் செங்கல் சூளை பணிகளுக்கும் இதில் இருக்கக்கூடிய இடைவெளி அறிந்து நீங்கள் செங்கல் சூளை பணியை செய்ய வேண்டும். உப்பள பணிகளுக்கு கோடை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, இடைக்கால மழை பொழிவும் அதற்கு முன் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, அவ்வப்பொழுது இடையிடையே வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உப்பு உற்பத்தி செய்வதற்கு நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர ஆண்டு முழுவதும் மழை இல்லாமல் இருக்காது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஆண்டு முழுவதும் வெயில் மட்டுமே இருக்காது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் கலந்த 2025 இருக்கும் என்பதை புரிந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.